தந்து சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமானம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க ஸ்ரீராம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த ஏன்னா இன்னைக்கு அண்ணன் ஆஃபீஸில் இருக்கேன். நேற்று நைட் வந்து படுத்துட்டேன் சூப்பராக. இப்போ அண்ணன் வந்து நீங்கள் சந்திர மௌலீஸ்வர் கோயில், அதாவது திங்களூர் கோயிலை பற்றி சொல்லியிருக்காங்க அண்ணன் நேற்று. அதனால் நீங்கள் நிச்சயமாக அந்த அதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதாவது தர்மம் தலைமுறையை காக்கும், ஆலய தர்மம் உண்மையிலே சொல்கிறேன் சூப்பராக நம்ம பரம்பரையை காக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பணம் போட்டாலும் சரி, அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும், நல்லது தானே சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஆலயத்துக்கு தர்மத்துக்கு வந்து நம்ம சிறப்பாக செயல்படுத்த ரொம்ப சிறப்பு. நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம். பத்து சட்டை இல்லை இருபது சட்டை எடுத்து போட்டுக்கலாம், நிறைய நகை வாங்கிக்கலாம், நிறைய கார் வாங்கிக்கலாம், நிறைய பூமி வாங்கிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு தருணம் வருது, வாய்ப்பு வருதுன்னா அதை பயன்படுத்திங்க, பெரிய மாற்றம் நிச்சயமாக. இந்த குடமுழுக்கு விழாக்கு வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணலாம், உங்கள் விருப்பம். இல்லைன்னா அவருக்கு போட்டாலும் போடுங்க, எல்லாம் ஒன்று தான். அப்போ பணம் அனுப்புறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சந்திரமௌலீஸ்வரர் கோயில்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். அதே மாதிரி மலைப்பார்வதியில் அன்னைக்கு போன மாதம் மலைப்பார்வதிக்கு நம்ம டீம் தான் போயிருக்கு. நம்ம ஒரே டீம் தான் மேலே போய் உட்காந்துருக்கு, அண்ணனோட உட்காந்துருந்தாங்க. ஷேர் சாட்லேயே கலாச்சார் நேற்று. அப்புறமேலு அன்னைக்கு சாப்பாடு போடலான்டா டே, ஏன்டா சாப்பாடு புளி சாதம் பண்ணலாம் ஏதோ ஐடியா பண்ணியிருப்பாங்க என் குரு. சரி என்ன சாப்பாடு இல்லைங்கவோ சரி சாப்பாடு போடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிச்சயமாக மலைப்பார்வதி கோயிலில் கீழே சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கு மாதம் மாதம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறவங்க பண்ணலாம் நிச்சயமாக. ஏன்னா எல்லாமே ஒரு வாய்ப்பு தான். நம்ம என்னத்தை கொண்டு வரோம், என்னத்தை கொண்டு போகிறோம். காதருந்த ஊசி உண்மையே பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், பத்து மனை வாங்கிக்கலாம், இருபது மனை வாங்கிக்கலாம், பத்து வீடு வாங்கிக்கலாம், இருபது வீடு வாங்கிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். கார் நிறையா வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். எதுவுமே கொண்டு போக முடியாது. என்னத்தை நான் கடைசியாக கொண்டு போவேன் அப்படின்னா இந்த கர்மாங்கிற விஷயம், இந்த பாசிட்டிவான நிகழ்வை தான் நீங்கள் கொண்டு போவீங்க நிச்சயமாக. அதுதான் பெரிய மாற்றம். வாழ்க்கையில் நல்லது பண்ணணும், பிறருக்கு நல்லது பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நான் நிச்சயமாக சொல்கிறேன். இந்த மாதிரி கைங்கரியம் வரையில் நம்ம செய்ய கற்றுக்கணும். உண்மையிலே நான் ஆண்டாள் கோயில் கோயில் தங்க விமானத்துக்கெல்லாம் எங்கள் செலவில் அள்ளிட்டு போவேன். லாரி, பஸ்ஸு, என் வேனு, எல்லாத்துலேயும் காரு, குட்டி யானை, பெரிய லாரி, ஈச்சர், பெரிய வண்டி எல்லாத்துலேயும் கூப்பிட்டு போய் லைனில் நிப்பாட்டுவேன். அப்போ லைனில் நிப்பாட்டி தங்கம் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. இன்றைக்கி நான் அண்ணனோட இவ்வளோ அளவுக்கு இருக்கிறதுக்கான அந்த ஆண்டாள் தான் காரணம் உண்மையிலே. அப்போ இது இது ஒரு பெரிய வாய்ப்பு. அப்போ நம்ம நிச்சயமாக பயன்படுத்திங்க. சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு அண்ணன் சொல்லியிருக்கார், திங்களூர் கோயிலுக்கு. அதே மாதிரி மலைப்பார்வதி, யாருக்கு எவ்வளோ பணம் போடுறீங்களோ மலைப்பார்வதினா மலைப்பார்வதினு போடுங்க, திங்களூர்னா திங்களூர்னு போடுங்க. திங்களூர் வந்து மூணு கோடி ரூபா சொல்லியிருக்காங்க அண்ணன். அதனால் பார்த்துங்க, யாருக்கு வேணால் எப்படி வேணாலும் செய்யலாம். அதாவது கொடுக்கணுங்கிற மனம் வேணும். கொடுக்கணுங்கிறவனுக்கு மனம் இருக்கிறவனுக்கு பணம் இருக்காது. பணம் நிறையா இருக்கும், அவனுக்கு கொடுக்கணுங்கிற மனம் வராது. இதுதான் உண்மை. மனம், குணம், பணம், இது எப்படி இதான் நம்ம விஷயமே, நம்ம கற்றுக்கிட்ட முறைகளே இதுதான். அப்போ வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நிச்சயமாக நம்ம சந்ததி நல்லா இருக்கணும், தலைமுறை நல்லா இருக்கணும், நிச்சயமாக செயல்படுத்துங்க. சரிங்க, இன்னைக்கு என்னங்க பார்க்க போறீங்க, என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னா, உண்மையாக சொல்கிறேங்க. நான் நேற்று நான் அதிர்ந்து போன விஷயம், உண்மையிலே நேற்று அதிர்ந்து போன விஷயம்தான், முந்தா நேற்று அதிர்ந்து போன விஷயம்தான். உண்மையிலே ஒரு நல்லது பண்ணியிருந்தாதான் இந்த மாதிரி நல்ல விஷயம் நமக்கு நடக்கும் நிச்சயமா. என்ன நல்லது பண்ணியிருந்தா நடக்கும் சார், சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமா. அப்போ நல்லது பண்ணியிருந்தாதான் நூறு சதவீதம் நல்லது நடக்கும். நமக்கு மட்டும் ஏன் சார் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ நான் போன இடங்கள்ல, வாஸ்து பார்த்த இடங்கள்ல நடந்த விவரத்தை, உண்மை விவரத்தை தான் சொல்லணும்னா, பொய் சொல்லி திரிச்சு பேசுகிற வேலை, இந்த வேலை எனக்கு ஃபாலோவர் கூட வரணும், நான் சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் என்னைக்கு என் காலத்தில் சொல்லவே மாட்டேன். நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், நம்மள்ட்ட பெரிய ரைஸ் மில் இருக்குது, நான் என் மாப்பிள்ளை ஹோட்டல் வச்சுருக்கேன், பெரிய லெவலில் பெரிய லெவலில் நம்ம இருந்தோம் தான். இப்போ இல்லை, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய லெவலில், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய லெவலில் வாழ்ந்தவன். அதெல்லாம் அந்த கலையெல்லாம் விட்டுட்டேன். இப்போ நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்குங்கிற காரணத்துக்காக நிச்சயமாக நம்ம நல்லது போய் பார்க்குறோம். இப்போ வாஸ்து போய் பார்க்க போகும்போது ஒரு சிலருக்கு வந்து மனை சரியா இல்லை. இப்போ அண்ணனே அந்த பாலக்காடு இடத்துக்கு போயிருக்காங்க, அவங்க வீடு சரியில்லை, வடக்கு வடமேற்கு வடக்கு தெற்கு வருது, வீடை மாற்றுங்க காலி பண்ணுங்கன்ட்டாங்க. காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணி புதுசாக வீடு கட்டுறாங்க. அண்ணனே போயிருக்காங்க, பிளான் போட்டிருக்காங்க. திருப்பி அவங்க கூட இருந்த தன்னுடைய தம்பியும் தம்பி மனைவியும் நம்பலை. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு எப்போ நேரம் வருது? நம்ம வந்து தான் நேரம் வருது. சரிங்க, நீங்கள் போனீங்களே, நீங்கள் என்னத்தை கலட்டுனீங்கன்னு என்னை கேட்குறீங்களா? உண்மையிலே நான் போனேன் தான். நேற்று போய், முந்தா நேற்று பாலக்காட்டில் போய் வாழ்க்கையில் இது மாதிரி மனை வாங்கணும்னு நான் நினச்சதே கிடையாது. நான் ஒரு சில பேருக்கு அமையாது. நானும் முதல்ல போனேன், மனை சரியா அமையல. ரெண்டாவது ரெண்டாவது இடத்துக்கு போனேன், சரியா அமையல. மூணாவது இடத்துக்கு போனேன், சரியா அமையல. அப்புறம் நாலாவது இடத்துக்கு போனேன், சரியா அமையல. அவங்க கூடயே சரி வாங்க சார், வேணாம் சார், வாங்க போகலாம் சார் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், அந்த கூட்டிகிட்டு வந்த புரோக்கர்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து இன்னொரு இடம் இருக்குது சார், அதை வேணால் பார்க்கலாமா சார்? அந்த இடம் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அந்த புரோக்கர்கிட்ட, சார் அந்த அம்மா பிடிக்கலங்கிறாங்க, நீங்கள் வாங்க சார், எனக்காக வாங்க சாருங்கிறேன். இப்போ யாருக்கு கூப்பிட்டு போகிறேன்? நான் கம்பல் பண்ணி கூப்பிட்டு போகிறேன். யாரை? பார்ட்டி பார்ட்டி வேணாங்க வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அங்கே போய் பார்க்குறோம். போய் பார்த்ததுக்கப்புறம் நான் அப்படியே மிரண்டு போயிடுறேன். இதெல்லாம் மிராக்கள். இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு நேரத்தில் அவங்க இந்த மாதிரி புண்ணியங்கள் பண்ணியிருந்தாதான் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் கிடைக்கும். நான் ஒரு அவங்க வீட்டுக்காரரை கேட்டேன், சார் நீங்கள் வந்து பூர்வீகம் வந்து மதுரையா சார்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னா. ஆனால் பாலக்காட்டில் பிறந்ததெல்லாம் நான் பாலக்காட்டில் தான் சார் பிறந்தேன், வளர்ந்ததெல்லாம் பாலக்காடு தான் சார். ஆனால் பூர்வீகம் மதுரையா சார்னு கேட்டால் மதுரைன்னாரு. சார் உங்கள் குல பதினெட்டாம் படி கருப்புன்னு தான் சார் உங்கள் குலதெய்வம், குலதெய்வத்துக்கு ஏதோ பாக்கி வச்சிருக்கீங்க, அதை போய் முதல்ல நேர்த்தி பண்ணிடுங்க சார்னு சொல்லிட்டேன். இது வண்டியில் போகல. அடுத்த நிமிஷம் அந்த குலதெய்வம் நான் சொன்னேன், சார் உங்களுக்கு நீங்கள் வந்து மனசார உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு அருவா அடிச்சு வைங்க சார், உங்களுக்கு ஒரு அருவா, உங்கள் உயரத்துக்கு உங்கள் மனைவி உயரத்துக்கு ஒரு அருவா அடிச்சு வைங்க சார் சொல்லிட்டு கிளம்புறோம். இந்த மனையை பார்த்தோன்னே நான் பிரமிச்சு போயிட்டேன். எந்த மனையை? அந்த மனைக்கு ஏற்கனவே இவங்க போயிருக்காங்க. அந்த மனை, சார் இது பள்ளமாக இருக்குது சார், இது என்ன சார் இப்படி தெருக்கூத்து வருது, எனக்கு வேணாம் சார், தெருக்கூத்தா இருக்குது சார், இங்கே ஒரு பிள்ளையார் வைக்கணும், அதை வைக்கணும், எதை சொல்லிட்டு அவங்க வர்றாங்க. அந்த மனை ஏற்கனவே அவங்க பார்த்துட்டாங்க. அந்த மனையை காட்டாம மீதி எல்லா மனையும் என்கிட்ட காட்டுறாங்க. அந்த மனை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மனை. வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்து, பிளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து. எப்படி சார் இப்படிலாம் மனை அமையுமானா இதுதான் நேரம். அந்த மனைக்கு பதினேழு சென்ட் இருக்கிறதுனால பின்பக்கத்து இடம் விடுறான். அந்த பார்ட்டிக்காரனே இடம் கொடுக்குறான். எப்படின்னா கிழக்குல பாதை போடுறான். ஏற்கனவே அந்த மனையோட கிழக்குல ஒரு பன்னெண்டு அடி பாதை போட்டு பின்பக்கத்து இடத்த விடுறான். ஆக்சுவலாகனே தார் ரோடு வந்து கிழக்குல ஒரு பெரிய ரோடு போகுது, வடக்குலையும் பெரிய ரோடு போகுது. அந்த இடத்துல டேர்னிங்கு நல்ல மூளைக்குத்து. சரி, இவர் மனை முடிஞ்ச அடுத்த மனைக்கும் இவர் மனைக்கும் ஒரு சந்து நேராக தெரு போகுது. எப்படி கிடைக்குது பாருங்க. எனக்கு பயங்கர ஹாப்பி. இந்த அம்மா அந்த இடத்துக்கு போவானா, எனக்கு பிடிக்கலைங்க, வாங்க போலாம் அப்படிங்கிற இடத்துல குலதெய்வம்ங்கிறது பெரிய விஷயம். இந்த குலதெய்வத்தை மறந்தவன் குலத்தை மறந்துடுவான். அப்ப குலதெய்வம் தான் முதல்ல லெவல்ல பெரிய லெவல்ல நமக்கு ப்ளே பண்ணும் நிச்சயமா. அப்ப குலதெய்வத்தை வந்து நீங்க செஞ்சு கொடுங்க சார்னு சொன்னோடனே குலதெய்வம் உடனே எப்படி அருள் பாலிக்குது பாருங்க. அப்ப நிச்சயமா குலதெய்வம் நூறு சதவீதம் வேணும். அது நீங்க செவ்வாய்க்கிழமையில போங்க, மாலை நேரத்தில் போய் விளக்கு போட்டுவாங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், குலதெய்வம் பா தெரியலன்னா போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு, சோழி அவுட்டு. அப்போ இந்த இடத்த உடனே அவரை கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போய் நானே உட்காரேன். பார்ட்டிகிட்ட நேராக போகிறோம். உடனே வித்த செகண்டில் அட்வான்ஸ் பணத்தை போடுறேன். ஏன்னா இந்த மனை வேற ஒருத்தவங்க அஞ்சு சென்ட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் எட்டு சென்ட் வாங்கிருங்கன்னு சொல்லி வாங்க சொல்லிட்டேன்.
அப்போ இதுதான் உண்மை அந்த இடத்துல. சரி, இது ஒரு பக்கெட்டு இருக்க, நேற்று காத்தால இது பாலக்காட்டில் உடனே நல்லபடியாக முடித்தா எனக்கு பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். நல்லபடியாக நைட் டிஃபன் சாப்பிட்டு எனக்கு ட்ரெயின் ஏற்றி விட்டார். நான் வந்துட்டேன் ஊருக்கு. நேற்று சென்னைக்கு வந்தேன். உண்மையிலே அதாவது வாஸ்து பார்க்குறது பெரிய விஷயம் இல்லை. அதாவது பார்ட்டியை முதல்ல என்ன பண்ணணும்னா திருப்திப்படுத்தணும். யார் பார்ட்டினா நீங்கள், நான் தான் வாஸ்து பார்க்குறேன், நான் பார்ட்டி, நீங்கள் பார்ட்டி அப்படின்னா நல்ல விதமாக பேசணும். இப்போ நீங்கள் ஒரு கால் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அந்த காலை நான் வந்து எடுக்கணும். நீங்கள் பேசின காலை நான் எடுக்கலை அப்படின்னா நான் டோட்டல் வேஸ்ட், அவ்வளோதான். நம்ம எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும், நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும் ஒரு கால் பண்ணால் கால் எடுக்கணும். அந்த இடத்துல ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்கல. நேற்று அதே மாதிரி உண்மையாக சொல்கிறேன், நேற்று நேற்று ரொம்ப எனக்கு ஹாப்பி. நேற்று ஒரு நண்பர் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் போய் இடம் அங்கே பார்க்குறாரு. அதுக்கப்புறமேல நிச்சயமாக பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நேற்று போனோடனே முதல்ல இடம் பார்த்தேன், மேற்கு தென்மேற்கு பள்ளமாக இருக்குது, அதுக்கு மேலே வாய்க்கா போகுது. சரி சாரி, ஓ ஓஎம்ஆர் ஈஸிஆர் எனக்கு பிடிக்கல, ஈசிஆர் ரோட்டில் பிடிக்கல. சரி சார் வாங்க சார் அடுத்த மலை போகலாம். அப்படியே சுற்றிட்டு போனோம் சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் அப்படியே கண்கொள்ளா காட்சி. இந்த மாதிரி மனம் இருக்கா, நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணா, லைவ் போட்டுட்ருக்கேன், பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் சார், மிராக்கல் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் அந்த போய் இடத்த நின்னோடனே அப்படியே பார்த்து மிரண்டு போயிட்டேன். நான் பாலக்காட்டில் என்ன இடத்த பார்த்தனோ அதே மாதிரி சென்னையில் ஓஎம்ஆர் ஈசிஆர் ரோட்டில் ஓஎம்ஆரில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் இடம், செம்ம மன. அப்போ மேற்கில் அழகாக ஒரு தெரு, கிழக்குல அழகாக ஒரு தெரு, தெற்க பார்த்து போகுது, மேற்குலையும் தெற்க பார்த்து போகுது, வடக்குல அழகாக மேற்க பார்த்து போகுது. நேராக இவர் மனையில் வந்து வடக்குலேருந்து வந்து நேராக இவர் தெருவில் குத்துது, கிழக்குலேருந்து வர்ற மனையை குத்துது. அப்படியே சொல்லி வச்ச மாதிரி இந்த மனையை அமைச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி எனக்கு அவருக்கு. ஆனால் ஒரு சில நெருடல்கள், என்ன சார் இப்படி இருக்க சார் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க, சார் இவர் போய் நீங்கள் இவர்கிட்ட கா ஃபாலோ பண்ணுங்க சார், இவர் நல்லா பண்ணுவார்னு யாரோ சொல்லியிருக்காங்க. I don't, எனக்கு தெரியாது யாருன்னு அவங்க. அப்போ நம்ம நம்ம சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓரளவுக்கு முழுமையாக நம்புறேன். என் என் கிளைண்ட்டுகிட்ட எல்லாத்துலையும் நீங்கள் வேணால் கேட்டுங்க, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம போய் பார்க்கறது பெருசு இல்லை. இன்னைக்கு இன்னும் இதோட விஷயம் கிடையாது. நம்ம ஃபீஸ் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வர்றோம், நம்ம ஒரு போய் மனையை பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இப்போ நம்ம என்னங்க மேட்ரு இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தலைமுறையை நிர்ணயிக்கிறோம். நம்ம யாரை நிர்ணய பெரிய பொறுப்பு நம்ம பொறுப்பு. நம்ம பொறுப்பு எப்படி பொறுப்பு? போனோமா அப்படியே அசால்ட்டாக பார்த்து வரதா இல்லை. முதல்ல இது பிடிச்சிருக்கு சார், இந்த ஏரியாலே இந்த ஒரு மனம் தான் சார் இருக்கு எனக்கு, மீதி மனம் இல்லைங்கிறாங்க சார், இதை வாங்கிட்டுமா சார் அப்படின்னு கேட்குறாரு. சார் கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அடுத்த இடத்துக்கு போகலாம் சார்ங்கிறோம். நமக்கு அந்த இடத்துல பார்த்தா வாங்கிக்கிறேங்கிறாரு, வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சி நம்ம போகலாம். ஆனால் அது கிடையாது, அதுதான் தவறு. அந்த இடத்துல எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும், எனக்கு மனதுக்கு பிடிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு குருஸ்தானம், நம்மளை வந்து ஒரு பெரிய லெவலில் குருஸ்தானத்தில் பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? நல்லதை தான் விதைக்கணும், விதைகளை நல்ல விதைகளை விதைக்கணும். அப்போ அவங்க பரம்பரை நல்லா இருக்கணும். அவருக்கு ஒரு க அழகாக கல்யாணம் ஆகி ஜம்முன்னு ஒரு குழந்தை பிறந்து, அந்த குழந்தை சூப்பராக ஒரு குழந்தை பிறந்து, யாரோ ஒரு புண்ணியஸ்தான அந்த இடத்த வாங்கி கொடுத்தாயா, வீடை கட்டி கொடுத்தாயா அப்படின்னு சொல்லல வாழ்க்கை நல்லா இருக்கு. இது என்னங்க, இந்துக்கு பொருந்துமா, இல்லை முஸ்லீமுக்கு பொருந்துமா, கிறிஸ்டினுக்கெல்லாம் பொருந்துமானா எம்மதத்திற்கும் பொருந்தும் சம்மதம், எல்லாத்துக்குமே பொருந்தும். எதுங்க வாஸ்து எல்லாத்துக்குமே பொருந்தும். ஏன் எல்லாத்துக்கும் எப்படிங்க பொருந்தும்னு சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்று, சூரிய வெளிச்சம், நம்ம தண்ணி, அதாவது நிலம், ஆகாயம் எல்லாத்துக்கும் பொது. அப்ப மதத்தால் நம்ம வேணா பிரிஞ்சு கிடக்கலாம். ஆனா வாஸ்துங்கிறது காற்றையும் கரெக்டா நீரையும் நம்ம நெருப்பையும் ஆகாயத்தையும் எங்க வைக்கணுங்கிறது தான் வாஸ்து. இது வந்து நமக்கு மட்டும்தான் பொருந்துமான நிச்சயமா எல்லாருக்குமே பொருந்தும். இழப்புடன் கூடிய வெற்றி எல்லாரும் ஜெயிச்சு தான். இப்போ எங்கன்னா அவங்களாம் இருக்கு இல்லைங்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் இழப்போட இருப்பாங்க, இதுதான் உண்மை. அப்ப நம்ம இந்த பொறுப்பான இடத்துல இருக்கும் பொழுது பொறுப்பான பதில்களை சொல்லி நிச்சயமா நல்ல மது இடத்த வாங்கி கொடுக்கல வாழ்க்கை நல்லா இருக்கும். உண்மையிலே எனக்கு நேற்று ரொம்ப ஹாப்பி. முந்தா நேற்று சூப்பர் தெருக்குத்து, நேற்று சூப்பர் தெருக்குத்து. உண்மையிலே நேற்று வந்து அப்புறம் என்னுடைய பெண் தோழி வீட்டை காமிச்ச பாருங்க, சின்னதாக பதினாறு அடிக்கு எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. நேற்று உண்மையாலுமே அங்கே லைவ் போட்டேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு பேர் சொல்ல மாட்டேன் மேடம்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் நேற்று சென்னையை முடிச்சுட்டு காஞ்சிபுரம் போய்ட்டு திருப்பி நைட்டு சென்னைக்கு வந்துட்டேன். ஆஃபீஸில் வந்து அண்ணன் ஆஃபீஸில் படுத்து தூங்கிட்டு காத்தாண்டு எழுந்தேன். இல்லை இப்போ தான் எழுந்தேன், நல்லா தூக்கம், அப்படியே அற்புதமான தூக்கம், தூங்கி எழுந்தேன். சூப்பர். இன்னைக்கு சேர் சாட் இருக்குது லைவ், நிச்சயமாக சேர் சாட்டில் பார்ப்போம். வாழ்க்கையில் பெரிய மாற்றம், வெற்றி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. அந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்தோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.